தேடி போகாதீங்க. Hi friends, welcome to Krish twenty twenty one live to the way. Self respect அப்படிங்கிறது கண்டிப்பாக மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே ரொம்பவே முக்கியங்க. எந்த ஒரு தவறுமே செய்திருக்க மாட்டோம், பட் நம்மளை வந்து வெறுத்து ஒதுக்குவாங்க. நாம் வந்து அப்படியே டிப்ரெஷன் கவலையில் போய் இருந்து நமக்கு மனக்குழப்பம் வந்து நோய் நொடிகளில் தான் போய் வந்து சேரும். ஸோ அந்த டைமில் கூட கண்டிப்பாக அவங்க நமக்கு உதவுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ நம்மளுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக முக்கியம். ஸோ இந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லாருக்குள்ளேயுமே ஒரு திறமை இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்கள் பல காலங்களாக இருக்கலாம், இல்லது சில காலங்களாக இருக்கலாம், செய்யாமலே அதை வந்து ஒதுக்கி வச்சுருப்பீங்க. ஸோ அவங்க பின்னாடியே தேடி அலைஞ்சு இன்னும் காலம் கடத்துறதை விட, அதாவது நோய் நொடிகளில் போய் முடிகிறத விட, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ, உங்ககிட்ட என்ன ஸ்கில் இருக்கோ அதை வந்து வளர்த்துறதுக்கு நீங்கள் அந்த டைம் ஆஃப் பீரியடை வந்து எடுத்துக்கோங்க. பட் கண்டிப்பாக அதில் இருந்து வெளிவர்றதுக்கு நம்ம சில காலங்கள் அல்லது பல காலங்கள் ஆகலாம். பட் நம்மளுடைய ஸ்கில் இருக்கே, நமக்கு பிடிச்ச விஷயங்கள் இருக்கே, கண்டிப்பாக ஒரு நாளும் நம்மளை வந்து கைவிடாது. ஸோ எப்போதுமே உங்களுடைய ஸ்கில்லாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதை வந்து ரொம்பவே ஈடுபாட்டோட பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.